இப்ப திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல் முருகனை பத்தியும் மீனாவை பத்தியும் ஒரு விஷயம் எடுத்து சொல்லியிருக்காரு.
இருந்துட்டு போட்டுமே, அதில் அவருக்கு என்ன கஷ்டம்? ஒரு மந்திரியாக இருக்கவர் அவர் செல்வாக்கை கட்டி ஒரு பொண்ணோட போகிறாரு. அது உங்கள் நடிகையாக இருக்கிறது தானே உங்களுக்கான உறுத்துது. நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஆண்கள் வந்து ரெண்டு வகை தான், கிடைச்சவன் கிடைக்காதவன். கிடைச்சவன் ஜாலியாக போயிடுறான், கிடைக்காதவன் உங்களாட்டம் என்னாட்டம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோதான். பொதுமக்கள் யார் வேணாலும் மந்திரி வீட்டுக்கு போகிறாங்க, பிரைம் மினிஸ்டர் வர்றாருமோ அவங்க கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு மீனாவுக்கும் அவருக்கு கனெக்ஷன் இருக்குதுன்னாக்கா என்னங்க? ஷூட்டிங் நடக்கிற இடங்கள்ல வேடிக்கை பார்க்குற இடத்துல நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அதை வச்சுட்டு எனக்கு அந்த நடிகை கனெக்ஷன் இருக்குங்களா? அடப்பாவி பொம்பளை பொறிக்கா இருக்கானே அப்படிங்கிறது ஒரு காலம். இன்னைக்கு அப்படி இல்லை. தலைவர் நான் ஏதோ சாதாரணமாக வச்சு பெரிய ஆள்லாம் சாதிக்கிறாரோ, பெரிய ஆள்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, மீனா அவர்கள் ஏடிஎம்கேலேருந்து ஒரு அமைச்சரோட இணைச்சு வச்சு பேசியிருக்காங்க.
மீனாவுக்கு கூட கிடைக்கிற கௌரவங்க அமைச்சர்கள்லாம் பின்னாடி அலையிற அளவுக்கு அந்த ஆளுக்கு புகழ் இருக்குது.
இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலை வழக்கு வந்து இந்த அரசியல் சார்ந்த கொலைகளா இல்ல முன்விரோதம் சார்ந்த கொலைகளா? ஏன் வந்து போலீஸ் வந்து ஒளிமறைவாவே எல்லா விஷயத்தையும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க?
எந்த கொலையில் வந்து வெளிப்படையாக எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. சாத்தான்குளம் கொலை வழக்கில் எல்லாமே தீர்ப்பு வந்துருச்சு அவங்களுக்கு. ஸ்டெர்லைட் ஆலை கொலை வழக்கில் எல்லாம் தீர்ப்பெல்லாம் வந்துருச்சு அவங்களுக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எல்லாம் தீர்ப்பு வந்துருச்சு அவங்களுக்கு. போலீஸ் மறைக்கிறாங்கன்னாக்க உலகம் பூரா தாங்க நடக்குது. அந்த அந்த கொலையில் எல்லா சர்வ கட்சியிலும் மாட்டியிருக்காங்க. ஒரு கொடூரமான கொலை பட்ட பகல்ல அவர் வீட்டிலேயே நடக்குது. அப்படி ஒரு கொலை பண்ற அளவுக்கு அவருக்கு அந்த விரோதம் எப்படி வந்ததுங்கிறத நீங்க யாராவது ஆராய்ச்சி பண்ணீங்களா?
இப்ப திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல் முருகனை பத்தியும் மீனாவை பத்தியும் ஒரு விஷயம் எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
இருந்துட்டு போட்டுமே, அதில் அவருக்கு என்ன கஷ்டம்?
அப்ப எல் முருகனுக்கும் மீனாக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்றீங்களா?
இருந்துட்டு போட்டுமே, நமக்கு என்ன? எந்த வகையில் நீங்கள் நானும் பாதிக்கப்பட்டோம் என்ன? அதனால என்னங்க நாட்டுக்கு என்னங்க நஷ்டம்? ஒரு மந்திரியாக இருக்கவர் அவர் செல்வாக்கை கட்டி ஒரு பொண்ணோட போகிறாரு. அது உங்கள் நடிகையாக இருக்கிறது தானே உங்களுக்கான உறுத்துது. அவருக்கு அது போக வேற ஏதாவது கேப்புகள் கூட இருக்கலாம். அவங்களெல்லாம் ஒட்டியா இவங்களை மாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. யாருக்கு இங்கே கேப்பு இல்லை? யாருக்கு கேப்பு இல்லை? நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஆண்கள் வந்து ரெண்டு வகை தான், கிடைச்சவன் கிடைக்காதவன். கிடைச்சவன் ஜாலியாக போயிடுறான், கிடைக்காதவன் உங்களாட்டம் என்னாட்டம் உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கான், அவ்வளோதான். கிடைச்சதான் நானும் போயிட்டுருப்பேன், அவ்வளோதான். அது என்ன தப்புன்னு சொல்ல வர்றாரு திருச்சி சிவா? அரசியல் பேசணுங்க. அரசியலில் வந்து இது கொள்கைகளை பேசுங்க, நீங்கள் நடத்துகிற திட்டங்களை பேசுங்க. இந்த திட்டங்களை வந்து நீ சரியாக நிறைவேற்றலை, நீ ஏமாத்திட்ட, ஊழல் பண்ணிட்ட, அதெல்லாம் பேசுங்க. அதை விட்டுட்டு அவர் அந்த பொண்ணோட போனார், இவர் இந்த ஆம்பளையோட போனார், இதெல்லாம் என்னங்க அரசியல்? அதுக்கும் இதுக்கு என்னங்க சம்மந்தம்? அண்ணாமலை மாதிரி ஆகிடாதீங்க. அவர் தான் கேடி ராகவன்றவருடைய ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்டார்.
அப்போ கேட்டாங்க, அந்த ப்ளூ ஃபில்மை பற்றி கேட்டாங்க. நான் ஒரே கேள்வி கேட்டேன், அந்த ப்ளூ ஃபில்ம் நடித்த வந்த பெண்கள் யாராவது உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லை. அப்புறம் நீ ஏன் கவலைப்படுற? பாதிக்கப்பட்டதா சொல்கிற அந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி என்ன தெரியாமல் படம் எடுத்துட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் அது தப்பு. அவங்க ஜாலியாக இருந்தது வந்து படம் எடுத்திருக்க உன்னுடைய வக்கர புத்தி அதை காட்டுது. மீனாங்கிறவங்க வந்து நீங்கள் சொல்கிறது அந்த நடிகை மீனா பற்றி சொல்கிறீங்களா?
நடிகை மீனா.
யாருக்கு தெரியும்? அவருக்கு தெரிஞ்ச மீனா யாராவது இருந்தால் அந்த அவங்களோட சேர்த்து கூட போயிருக்கலாம்.
இல்ல, இவங்க வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மோடி அவர்களும் வந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து மீனா அவர்களும் டான்ஸ் மாஸ்டர் அவங்களும் வந்து இருவரும் தான் அங்க இருந்திருக்காங்க.
ஏன் மோடியை ஏன் சேர்த்து பேச மாட்டீங்க? மோடி தானே இல்லை, மோடியும் தானே வந்திருக்காரு வீட்டுக்கு, மோடியும் தானே வந்திருக்காரு.
இல்ல, எல் முருகன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தானே போயிருக்காரு. இல்ல, எல் முருகன் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு தான்
அப்புறம் ஏன் அவரை பற்றி பேசலை? ஆபத்து. எல் முருகன் ஒரு அப்பாவி, அவரை பற்றி பேசிவிட்டீங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு அமைச்சருங்கிற முறையில் அவர்கிட்ட ஏதாவது அந்த காரியம் ஆகணுங்கிறதுக்காக போயிருப்பாங்க. பொதுமக்கள் யார் வேணாலும் மந்திரி வீட்டுக்கு போகலாம். அப்படி அவங்க போயிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கும். சரி, அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு வந்தீங்க கலந்துங்கன்னு இருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் வர்றாருமோ அவங்க கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு மீனாவுக்கும் அவருக்கு கனெக்ஷன் இருக்குதுன்னாக்கா என்னங்க அர்த்தம்? ஆயிரக்கணக்கான ஃபோட்டோ நான் வந்து ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்கிற இடங்கள்ல வேடிக்கை பார்க்குற இடத்துல நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதை வச்சுட்டு எனக்கு அந்த நடிகை கனெக்ஷன் இருக்குன்னு என்ன புரியலையே. ஒரு ஃபோட்டோ போதுமாங்க? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் முகம் மட்டும் கிடைச்சா போதும், அதை வச்சுக்கிட்டு ப்ளூ ஃபில்ம் எடுத்துடலாம். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டெக்னாலஜி எப்படி இருக்குது. எத்தனையோ நடிகைகளுடைய ப்ளூ ஃபில்ம் இன்றைக்கி ஓடுதுங்க. அவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு எந்த நடிகை வேணுமோ அந்த நடிகையுடைய ப்ளூ ஃபில்ம் இருக்குது. பெரிய கஷ்டமே இல்லை, ரியலிஸ்டிக்காக இருக்குது. இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுறது அர்த்தமே இல்லை. மக்கள் இதெல்லாம் இன்றைக்கி பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. ஏன் ஒரு நடிகை அது கூட செய்யாமல் இருப்பாளான்னு கட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். பரவாயில்ல, நம்ம ஆள் இவ்வளோ சாமர்த்தியமாக இருக்காரு, பெரிய நடிகையெல்லாம் போட்டிருக்காருப்பா, ரைட்டு. அதெல்லாம் அந்த காலம். அடப்பாவி பொம்பளை பொறிக்கா இருக்கானே அப்படிங்கிறது ஒரு காலம். இன்றைக்கி அப்படி இல்லை. தலைவர் நான் ஏதோ சாதாரணமாக வச்சு பெரிய ஆள்லாம் சாதிக்கிறாரோ, பெரிய ஆள். இன்றைக்கி அப்படி தான் இருக்காங்க. காலம் மாறி போச்சு. அந்த திருச்சி சிவா அந்த பையனுக்கு சொல்லுங்க, சூர்யா அவருக்கு சொல்லுங்க, இதெல்லாம் அவுடேட்டடு.
திருச்சி சூர்யா.
நீ ஒரு இளைஞன்னு நினைச்ச பார்த்தா கிழவனா இருக்கிற, என்னோட வயசானவனா இருக்கிற. இதெல்லாம் எங்கள் காலத்தில் பேசுகிற பேச்சு. இன்றைக்கி அதுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மீனா அவர்கள் ஏடிஎம்கேல இருந்து ஒரு அமைச்சரோட இணைச்சு வச்சு பேசியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மீனா மேல மட்டும் இந்த அமைச்சர்களோட வச்சு சர்ச்சைகள் கிளம்பிட்டு வருது.
அதில் இப்போ நிரூபணம் ஆகிறது மீனாவுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு தெரியும்.
அமைச்சர்கள்லாம் அலையிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு மார்க்கெட் இருக்குது. மீனாவுக்கு கூட கிடைக்கிற கௌரவங்க, அமைச்சர்கள்லாம் பின்னாடி அலையிற அளவுக்கு அந்த ஆளுக்கு புகழ் இருக்குதுன்னு அர்த்தம். அவங்க போனாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஆக மீனாவுக்காக அமைச்சர்கள்லாம் அலையிறாங்கிறது தெரியுது. இதில் நிரூபணம் வருது அதுதான். எப்படி சீதை தூக்கொடுத்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்புன்னாங்க, அது தெரியுமில்ல. ராவணன் தொட்டிருந்தாக்கா சீதை நெருப்பில் வந்து போயிருப்பாள். அவள் சாகலைன்னும் போது ராவணன் தொடவே இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லை. ஆக ராவணன் எவ்வளோ யோக்கியமாக இருந்திருக்காங்கிறதுக்கு அதுதானே இது. சீதையை தீக்குளித்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்பு. அதே மாதிரி இத்தனை அமைச்சர்கள் அலையிறாங்க மீனாவுக்காகங்கும் போது மீனாவுனுடைய மார்க்கெட் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு நமக்கு புரியும். இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு டிமாண்ட் இருக்குது. இதுக்கு அந்த பொண்ணு சினிமா விட்டு போய் ரொம்ப காலம் ஆச்சு. இன்றைக்கி டிமாண்ட் இருக்குது. அந்த பொண்ணு பெருமைப்படலாம், பரவாயில்லையே நமக்காக மந்திரிகள்லாம் அலையிறாங்கன்னு சொல்லி சந்தோஷம் தான் படலாம். பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா நல்ல பாப்புலாரிட்டி.
அப்ப மீண்டும் நடிக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய.
ஆமாம், மந்திரிகள்லாம் அலைய வைத்த மீனா நடிக்கும் படம் போடலாமே. நான் அப்படி தான் என்ன படம் எடுத்தால் அப்படி தான் போடணும். மந்திரிகளே அலைய விட்ட கட்டழகி மீனா நடிக்கும் படம் அப்படின்னு போடணும்.
ஸோ இப்போ அரசியல் கொலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது அரசியல் கொலைகளா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் செயல்களான்றது தெரியாத அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலை வழக்கு வந்து இந்த அரசியல் சார்ந்த கொலைகளா இல்லை முன்விரோதம் சார்ந்த கொலைகளா? ஏன் வந்து போலீஸ் வந்து ஒளிமறைவாகவே எல்லா விஷயத்தையும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, வெளிப்படையா எதுவும் பண்றது இல்லை?
எந்த கொலையில் வந்து வெளிப்படையாக எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. சாத்தான்குளம் கொலை வழக்கில் எல்லாமே தீர்ப்பு வந்துருச்சு அவங்களுக்கு. ஸ்டெர்லைட் ஆலை கொலை வழக்கில் எல்லாம் தீர்ப்பெல்லாம் வந்துருச்சு அவங்களுக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எல்லா தீர்ப்பும் வந்துருச்சு அவங்களுக்கு. ஜெயலலிதாவை ஜெயிலில் போட்டாங்கன்னும் போது 3 விவசாய கல்லூரி மாணவிகளை உயிரோடு எரிச்சாங்களே, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த தூக்கு தண்டனையிலேருந்து விடுதலையாக வெளியே வந்தாங்களே, அது இன்னைக்கு வரலும் யாருக்காக கேட்டீங்களா? ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்குதுங்க, விடுவிக்கப்படாத கேஸ். ராஜீவ்காந்தி கொலையில் யார் கொலையாளி? எத்தனை வருஷம் ஆச்சு, யாருக்கா தெரியுமா? உலக அளவில் எடுத்தீங்கன்னா கென்னடி கொலை வழக்கு 1963 இன்னைக்கு வரலும் யார் கொலைக்காரன் யாருக்கு தெரியாது. இப்போ ட்ரம்ப் காதில் வந்து சுட்டு விட்டாங்க, பெரிய பாதுகாப்புக்கு பெயர் போன ஊருன்றாங்க. ஜனாதிபதி தேர்தலில் நிற்கிறவ காதுலையும் சுட்டு போட்டாங்க. அப்போ அது அந்த கொலைகாரன் அந்த அந்த கொலைகாரனை சுட்டு போட்டாங்க. உயிரோட பிடிச்சிருந்தா எவன் பண்ணியிருப்பான்னு தெரிஞ்சிருக்கும். உயிரோட பிடிக்கல, பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து பிடிக்கல அவங்க. இதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. போலீஸ் மறைக்கிறாங்கன்னாக்க உலகம் பூரா தாங்க நடக்குது. அந்த அந்த கொலையில எல்லா சர்வ கட்சியிலும் மாட்டியிருக்காங்க. கேள்விப்படாத கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் மாட்டுறாங்க. ஒரு கட்சியில் நான் ஆளே இல்லைன்னு நினச்சா அந்த கட்சியில் கூட ஒரு ஆள் கொலை பண்ணார். அப்போ தான் அவருக்கு வாழ்த்து சொன்னேன், உங்கள் கட்சியில் யாருமே இல்லைன்னு நினச்சா கொலை பண்ணுற அளவுக்கு யாரோ ஒரு தொண்டனை வச்சிருக்க ஒரு வாழ்த்து அப்படி ஆச்சரியமா இருக்கு. அது மாதிரி அதை வந்து சர்வ கட்சி, அது வந்து ஜாதி கொலையா தெரியலையே, அவங்க ஜாதிக்காரங்க தான் அவங்க அவரை கொலை பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஜாதி கொலையா இருக்க முடியும்? அவருடைய இனத்தை சேராத வேற ஒரு ஜாதிக்காரன் வந்து கொலை பண்ணியிருந்தாக்கா அது ஜாதி சண்டை. அவங்க ஜாதிக்குள்ளார இருக்க ஆட்களே வந்து அவரை கொலை பண்ணிட்டு போகும்போது அதில் ஜாதி எங்கே வருது?
சமாஜ்வாதி பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டி என்ன தமிழ்நாட்டை அதிர அடிச்சு வச்சுக்கிட்டு இருந்ததா? அப்படி ஒரு கட்சியாக இருந்ததே வந்து அவர் இறந்தப்போ தான் நமக்கு தகவலே தெரிஞ்சுது. ஓ, இந்த மாயாவதிக்கு ஒரு கட்சி இருந்து அதுக்கு ஒரு தலைவர் இருந்திருக்காருங்கிறது நாம அவர் இறந்த அன்னைக்கு தானே தெரிஞ்சுது. அவ்வளோதானே அந்த கட்சி. அதனால் அதெல்லாம் அரசியல் பண்ணி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்புறம் அதில் என்ன பெரிய மர்மங்கள் என்ன வேண்டி கிடக்குது? ஒரு சாதாரண கொலை நடந்திருக்குது. ஒரு கேள்வி கேட்குறேன், பட்ட பகலில் சிசிடிவி எல்லாம் இருக்கிற இடத்துல குரூரமாக கொலை பண்ணுற அளவுக்கு நடக்குதுன்னா கொலைகாரர்கள் தவறானவர்கள், இது பிடிக்கணுங்கிறதுல ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு கொடூரமாக கொலை பண்ணுற அளவுக்கு இவர் என்ன பண்ணாருன்னு யாரோ கேட்டீங்களா? இந்த கேள்வி ஏன் யாரும் கேட்கல?
இல்ல, இவர் அட்வொகேட் ஒரு கட்சியோட மாநில தலைவராக தானே இருந்திருக்காரு.
எல்லா அரசியல் கட்சியிலையும் இது இருக்காங்க, அவங்களெல்லாம் அப்படி கொலை பண்ணலையே. நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், ஒருத்தன் வந்து ஓங்கி ஒரு அறை அரைகிறானா, ஒன்றா அவன் மென்டலாக இருக்கணும், இல்லாட்டி நான் படு அயோக்கிய நான் இருந்து அவனுக்கு ஏதோ கெடுதல் பண்ணிருக்கணும், இல்லாட்டி போனால் அவன் என்ன அடிக்கிறான்? அடிச்சோன்னு பிடிச்சி வச்சுட்டீங்க, ரைட்டு. அடி வாங்கின நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்களா? இது பெடஸ்ட்ரியன் மென்டாலிட்டின்னு பேர். நடந்து போகிறோம், ரோட்டில் குறுக்க பூந்துருவான், சைக்கிள்காரன் அவனை இடிச்சு விடுவான். ஏண்டா கண்ணு முன்னு தெரியாமல் சைக்கிள் ஓட்டு வந்தேன்னு சைக்கிள்காரன் அடிப்பாங்க. இவன் குறுக்க போனதை யாரும் கேட்க மாட்டான். சைக்கிள்காரன் வந்து சடால்னு குறுக்க போவான், பைக்காரன் இடிச்சு விடுவான். ஏண்டா பைக் ஓட்டினாக்கா அப்படி பெரிய இதுன்னு நினைப்பா, பைக்காரன் அடிப்பாங்க. பைக்காரன் வந்து ஒரு காருக்குள்ளார குறுக்க போவான், காருக்காரன் அடிச்சுவாங்க, காருக்காரன் அடிப்பாங்க. இதுதான் பெடஸ்ட்ரியன் மென்டாலிட்டி. ஏன் அந்த இவன் என்ன தப்பு பண்ணான்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு கொடூரமான கொலை பட்ட பகல்ல அவர் வீட்டிலேயே நடக்கும். அப்படி ஒரு கொலை பண்ற அளவுக்கு அவருக்கு அந்த விரோதம் எப்படி வந்ததுங்கிறத நீங்க யாராவது ஆராய்ச்சி பண்ணீங்களா? இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, போலீஸ் மூடி மறைக்குது, அது நடக்குது, இது நடக்குதுங்கிறீங்க. இந்த அளவுக்கு குரூரமா கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அவர் என்ன செஞ்சாருங்கிற ஒரு கேள்விக்கு யாரா பதில் சொல்லுவீங்களா? அந்த ஆங்கிள் நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்ப pa ranjith அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா, pa ranjith மட்டும் இல்ல, பல நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்ல உள்ளவங்க, நார்த் மெட்ராஸ்ல உள்ளவங்க எல்லாருமே வந்து armstrong சப்போர்ட் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. இதுல வந்து இப்போ உள்ள அரசியல், இப்ப நடக்கிற ஆளும் கட்சியோட சப்போர்ட்டும் இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா pa ranjith அவர்கள் கேள்வியா வைக்கிறாரு.
பா ரஞ்சித்துக்கு armstrong எவ்வளோ நாளாக தெரியும்? pa ranjith அவருடைய இளைஞ்ச இதாக பண்ணியிருக்காரா? armstrong இதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியுமா?
ரீசெண்டா ஒரு சில வீடியோக்கள் வந்து அவரோட உணவு அருந்துற மாதிரியும் வெளியில போகிற மாதிரியும் ரிலீஸ் ஆகுது.
அவ்வளோதான். அதை வச்சுக்கிட்டு என்னத்துக்கு திடீர்னு பேச? அவருடைய செயல்பாடுகளில் pa ranjith இருந்தாங்க, ஒரு சினிமா நடிகை, ஒரு சினிமாவை சேர்ந்தவர் இருந்தார், நீங்களாம் சும்மா இருந்திருப்பீங்களா? armstrong கூட்டத்தில் pa ranjith கலந்து கொண்டார்னு ஒரு ஹெட்லைன்ஸ் போட்டிருக்க மாட்டீங்க. அரைக்கா சீனில் வந்தால் கூட நீங்கள் உடனே நடிகர் அப்படின்னு போட்டு தூக்கி நம்ம ஊடகங்கள் சொல்லணுமா? இன்னைக்கு பா ரஞ்சித்துக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ விளம்பரம் கொடுக்குறீங்க? அவர் சினிமாக்காரர் எல்லாம் இருந்தாக்கா போட்டிருப்பீங்களா நீங்கள்?
அப்படி பா ரஞ்சித்துக்கும் அவருக்கு தொடர்பு இருந்ததுனாக்க ஆம்ஸ்ட்ராங்களுடைய புகழ் என்ன எங்கே போயிருக்குமே, ஏன் வரல? பேரே தெரியலையே. இறந்தப்புறம் தானே அப்படி ஒரு தலைவர் இருந்தது தெரியுது. அவர் பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டிக்கு தலைவராக இருந்தது தெரியுது. அவர் பா ரஞ்சித்துக்கும் ஃப்ரெண்டாக இருந்தாருங்கிறது பா ரஞ்சித்துக்கு உள்ளே வந்தப்புறம் எப்போ இறந்து ஒரு வாரம் கழிச்சு வர்றாரு. அது வரல வர ஆளை காணும். எங்கே இருந்தார்?
இல்ல, pa ranjith அங்க இருந்தாரு.
கொலை பண்ணும்போதே இருந்தாரா?
இல்ல, கொலை பண்ணும்போது இல்ல, அவர் அடக்கம் பண்ணும்போது அவர் இருந்தாரு.
இல்லை கேட்குறேன். அப்போ தானே போனார். அது வரல எங்கே போனார்? கொலையை தடுத்து இருக்கலாம் இல்லை.
இப்ப அவருக்காக இவர் குரல் கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். இதை வச்சுட்டு அவர் அரசியல் வரத்து பார்க்குறாரு. சினிமா உளுந்து போச்சு. விஜய் ஏன் வர்றாரு?
அப்ப அவரோட கட்சிக்கு இவர் தலைமை பண்பு
இவருடைய கொலையை பயன்படுத்தி தனக்கு ஒரு அரசியல் வாழ்வு ஆரம்பிக்கிறது பார்க்குறாருங்கிறது எல்லாருமே பரவலாக சொல்கிற ஒரு விஷயம்.
உங்க சைட்ல இருந்து நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட
நாங்கள் அதை பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் அந்த இனத்தை சேராதவங்க. இதில் வந்து இனத்தை வந்து அவர் காட்டுறாரு. இதை பற்றி எது பேசுகிறாலும் பட்டி இனத்தை பற்றி பேசுகிறான் பார் அப்படின்வாங்க. அது என்னத்துக்கு அந்த வம்பு? நமக்கு அந்த வம்பே வேண்டாம். ஏன்னா அதை வந்து இன அரசியல் ஆக்கிறதுக்கு அவர் முயற்சி எடுக்கிறார். அதுக்காக தான் அவர் வந்து ஊர்வலம்லாம் போனார். அந்த ஊர்வலம் பெருசாக போகலை. எந்த மீடியாவும் அதை கவர் பண்ண மாதிரி தெரியல. நீங்கள் இந்த மீடியாக்கள் தான் அதை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. செய்திகள்ல இல்லை வரல, நியூஸ் பேப்பர்லேயும் எதுலையும் வரல அவருடைய ஊர்வலம். நான் பெருசாக எதிர்பார்த்தேன். சப ஊர்வலத்திலே நான் பெரிய கலவரம்லாம் நடக்கும்னு நினச்சேன். ஒன்றுமே இல்லையே, அமைதியாக போயிடுச்சு. கோர்ட்டு சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டாங்க. ஊருக்குள்ளாரெல்லாம் புதைக்கிற வேலைலாம் வச்சுக்கோ, அதை கோர்ட்டை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது, கேட்டு பேசாமல் போயிட்டாங்க. அவ்வளோதான். ஆம்ஸ்ட்ராங்கனுடைய பின்னணி என்னங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட இடத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் pa ranjith எடுக்கிறாருன்னு சொல்றீங்க.
இருக்கலாம். அதை அந்த செல்வாக்கு பயன்படுத்தி தன்னை வளர்த்துக்கிறதுக்கு அவர் பார்க்குறாருன்னு அவங்களே சொல்கிறாங்க, அவங்க ஆட்களே சொல்கிறாங்க. அதனால தான் திரும்ப அவளை வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் அவரோட இது பண்ணாதீங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார்.
இப்ப இந்த ஒரு சம்பவம் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இவரோட சைட்ல இருந்து ஒரு விஷயம் பதிவு பண்றது என்ன அப்படின்னா, armstrong அவர்கள் இப்ப அவரோட தொண்டர்களுக்காக இருக்கட்டும், இல்ல அவரை சுத்தி உள்ள மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வந்தாரு, சப்போர்ட்டா தான் இருந்தாரு. ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு முகம் இருந்துச்சு. அதனால அதெல்லாம் விட்டுட்டு இப்ப எந்த ஒரு கேஸும் இல்ல, அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லைன்றதான் அவர் ப்ரூவ் பண்றாரு.
அப்படி இருந்தாக்க எங்க அவர் இப்படி கொலை பண்ணுவாங்க? அவ்வளோ நல்லவரை எங்க கொலை பண்ணுறாங்க?
அப்ப இப்ப தொடர்ந்து அவர் அந்த ஒரு குற்றச்சாட்டு இதுல இருந்துட்டு வந்தாருன்னு சொல்றீங்க.
எனக்கு தெரியல. நீங்கள் உத்தமர் சத்தியவந்தன், மக்களுக்காக தொண்டு செஞ்ச ஒரு புனிதர் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அவர் ஏன் இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது காரணம் சொல்ல
ஓகே, இதற்கு ஒரு தீர்வு என்னதான் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கு?
தீர்வு ஒன்றும் வராது. இது காலகாலமாக போயிட்டே இருக்கும். என்னைக்கு இதுக்கு வந்து ஒரு ஜாதி சாயம் பூசுறதுக்கும் ஒரு அரசியல் சாயம் பூசி அதில் ஆதாயம் தேடுறதுக்கு ஒரு செட்டு கிளம்பிடுச்சோ, இந்த கேஸு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, ஸ்டெர்லைட் ஆலை வழக்கு, சாத்தான்குளம் வழக்கு, அக்ரிகல்ச்சர் மாணவிகள் எரிப்பு வழக்கு, அதோட இதுவும் சேர்ந்து போயிடும். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, அதோட இதுவும் சேர்ந்து அவ்வளோ.